பேச்சாளர் பை ஆன்டன் செக்காவ். அன்று காலை வருமான வரி ஆய்வாளர் கிரில் இவானோவிச் வாவிலோனாவின் இறுதி சடங்குகள் நடக்க இருந்தன. நம் நாட்டில் பரவலாக காணப்படும் இரண்டு நோய்களால் அவர் இறந்துவிட்டார். ஒன்று குடிப்பழக்கம், மற்றொன்று சண்டை பிடிக்கும் மனைவி. தேவாலயத்திலிருந்து கல்லறையை நோக்கி இறுதி ஊர்வலம் புறப்பட தயாராகிக் கொண்டிருந்தது. இறந்தவருடன் பணியாற்றிய ஊழியர்களில் ஒருவனான பிளாப்லாஸ்கி கோச் வண்டி ஒன்றில் ஏறி தன் நண்பன் கிரிகோரி பெட்ரோவிச் சப்போய்கின் என்பவனை அழைத்து வர விரைந்தான். இளம் வயது என்றாலும் சாப்போய்கின் ஊரில் பிரபலமாகியிருந்தான். அவனது அபூர்வமான ஆற்றலை பற்றி பெரும்பான்மையான வாசகர்கள் அறிந்திருப்பார்கள். திருமணம், பிறந்த நாள், இறந்த நாள், இறுதி சடங்குகள் என எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, எவ்வித முன்னேற்பாடும் இல்லாமல் உடனடியாக அற்புதமான சொற்பொழிவை ஆற்றுவதில் தனித்திறமை படைத்தவன். எப்பொழுது தேவை என்றாலும் பேசக்கூடியவன். பாதி தூக்கத்தில் இருந்தாலும், வெறும் வயிற்றில் இருந்தாலும், மூச்சு முட்ட குடித்திருந்தாலும், காய்ச்சலில் இருந்தாலும் கூட எதை பற்றியும் கவலை இல்லை. அவன் பேச்சு சீராக, சரளமாக, மடை திறந்த வெள்ளமாக கணக்கின்றி கொட்டிக்கொண்டே இருக்கும். விடுதியில் இருக்கும் கருப்பான் பூச்சிகளை விட அவன் பேச்சில் இருக்கும் சோக வார்த்தைகள் அதிகம். அவன் எப்பொழுதும் நீட்டி முழக்கி அலங்காரமாக பேசுவான். சில நேரங்களில் அளவுக்கு அதிகமாக பேசிவிடுவான். எந்த அளவுக்கு தெரியுமா? வர்த்தகர் ஒருவர் வீட்டு திருமணத்தில் அவன் நிறுத்தாமல் பேசிக்கொண்டே போக அவன் பேச்சை நிறுத்த காவலர் உதவியை நாட வேண்டியதாகிவிட்டது. சாப்போய்கினை அவனது வீட்டில் போய் பார்த்த பாப்லாஸ்கி, உன்னை தான் பார்க்க வந்தேன். உடனே கோட்டை போட்டுக்கொண்டு புறப்படு. நம் அதிகாரி ஒருவர் இறந்து விட்டார். உடனடியாக அடுத்த உலகத்துக்கு அவரை அனுப்ப வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். அவரை வழி அனுப்பி பேச ஆள் வேண்டும். உன்னை தான் நம்பியிருக்கிறோம். கீழ்மட்டத்தில் யாராவது இறந்திருந்தால் நாங்கள் இவ்வளவு சிரத்தை எடுத்திருக்க மாட்டோம். இறந்திருப்பது எங்கள் காரியதரிசி. ஒரு வகையில் பார்த்தால் எங்கள் அலுவலகத்தில் அவர் ஒரு தூண் போன்றவர். நல்லதொரு சொற்பொழிவு இல்லாமல் அவரை வழி அனுப்புவது முறையாக இருக்காது என்றான். ஓ, உங்கள் காரியதரிசியா? யார்? அந்த குடிகாரன் தானே? கொட்டாவி விட்டபடி சாப்போக்கின் கேட்டான். ஆமாம், அவரேதான். ஆனால் உனக்கு சாப்பிட கேக்கு, குடிக்க ஏதாவது கொடுப்போம். நீ வந்து போக கோச்சு வண்டி கட்டணத்தையும் உண்டு. என்ன சொல்கிறாய்?
நீ அவரது கல்லறையின் அருகில் நின்று வழக்கமான பல்லவியில் ஏதாவது நல்லதாக அவரை பற்றி பேசு. உனக்கு நாங்கள் என்றென்றும் கடமைப்பட்டிருப்போம். சாப்போய்க்கின் சந்தோஷமாக ஒப்புக்கொண்டான். தலைமுடியை சரி செய்து கொண்டு முகத்தில் சோகத்தை வரவைத்துக் கொண்டு பாப்லாவ்ஸ்கியுடன் புறப்பட்டான். கோச் வண்டியில் ஏறும்போது, உன் காரியதரிசியை எனக்கு நன்றாக தெரியும் என்றான் சாப்போய்க்கின். அவன் ஒரு பொறுக்கி, அயோக்கியன். இப்படியும் சில பேர் இருக்கிறார்கள். நல்ல வேளையாக கடவுள் அவனுக்கு ஓய்வளித்து விட்டார் என்றான். போகட்டும், இப்பொழுது இறந்தவரை பற்றி தவறாக பேசாதே. பேச மாட்டேன். இறந்தவரை பற்றி நல்லதாக பேச வேண்டும் அல்லது பேசாமல் இருக்க வேண்டும். ஆனால் அதற்காக அவன் அயோக்கியன் என்னும் உண்மை மாறிவிடப் போவதில்லை. இரு நண்பர்களும் போய் சவ ஊர்வலத்துடன் சேர்ந்து கொண்டார்கள். ஊர்வலம் மிகவும் மெதுவாக சென்றதால் அவர்கள் கல்லறைக்கு செல்லும் வழியில் 3 முறை இறந்தவரின் நினைவாக மதுக்கூடத்துக்குள் நுழைந்து நுழைந்து திரும்பினார்கள். சவ ஊர்வலம் கல்லறையை அடைந்ததும் இறுதி சடங்குகள் ஆரம்பித்தன. இறந்தவரின் மாமியார், மனைவி, மைத்துனர் ஆகியோர் சம்பிரதாயப்படி அழுது கொண்டிருந்தனர். சவப்பெட்டியை குழியில் இறக்கிய போது அவர் மனைவி, என்னை விடுங்கள், நானும் அவரோடு சென்று விடுகிறேன் என்று கதறினாள். அநேகமாக அவளுக்கு வரவிருக்கும் ஓய்வூதிய அனுகூலங்களை எண்ணி பார்த்திருக்க வேண்டும். அதனால் அவ்வாறு செய்யவில்லை. அனைத்து சடங்குகளும் முடிந்து எல்லோரும் அமைதியான பின் சாப்போய்க்கின் முன்னால் வந்தான். சுற்றி இருந்தவர்கள் ஒரு முறை பார்த்துவிட்டு தன் இரங்கல் உரையை தொடங்கினான். என் கண்களையும் காதுகளையும் என்னாலேயே நம்ப முடியவில்லை. இந்த சவப்பெட்டி, கண்ணீர் தோய்ந்த முகங்கள், அழுகுரல்கள், இவையெல்லாம் ஒரு கனவாக இருந்துவிடக் கூடாதா? ஐயோ, இது கனவல்ல. நம் கண்கள் நம்மை ஏமாற்றவில்லை. நேற்று வரை நம் கண் முன்னே சுறுசுறுப்புடனும் துடிப்புடனும் சளைக்காமல் ஒரு தேனியைப் போல நாட்டின் வளத்துக்காக அயராது உழைத்தவர். இன்றோ அவர் மண்ணுக்குள் மறைந்து காணல் நீராய் காட்சியளிக்கிறார். கொடிய மரணம் தன் இரும்பு கரங்களால் அவரை பிணைத்துவிட்டது. வயது முதிர்ந்த நிலையிலும் அபரீதமான ஆற்றலுடனும் நம்பிக்கையுடனும் வாழ்ந்து வந்தார். இது ஈடு செய்ய முடியாத பேரிழப்பு. அவருடைய இடத்தை யாரால் நிரப்ப முடியும்? நம்மிடையே நல்ல உயர் அதிகாரிகள் பலர் உண்டு. ஆனால் புரோகோபி ஓசிபிச் அவர்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். எவ்வித பயமும் இன்றி யாருக்கும் எந்த சலுகையும் காட்டாமல் தன்னுடைய கடமையை அல்லும் பகலும் ஓய்வில்லாமல் நேர்மையாக செய்து வந்தவர். அவருடைய நேர்மைக்கு விலையாக பலர் அவரை இணங்க செய்யலாம் என கொடுக்க முன்வந்த பொருளையெல்லாம் சிறிதும் சட்டை செய்யாதவர்.
தன்னுடைய சொற்ப வருமானத்தில் பெரும் பகுதியை ஏழை எளியவர்களுக்கு புரோகோபி ஓசிபிச் உதவியதை நாமே நம் கண்களால் பார்த்திருக்கிறோம். இங்கு இப்பொழுது நம் எதிரே அழுது புலம்பும் இந்த விதவைகளும் அனாதைகளும் அவருடைய கருணையினால் வாழ்வு பெற்றவர்கள்தான். அவர் கடமையில் கண்ணியத்தை கடைபிடித்ததோடு மட்டுமல்லாமல் உலக இன்பங்களில் சிறிதும் நாட்டம் இல்லாதவர். இறுதி வரை இல்லற வாழ்வில் ஈடுபடாமல் பிரம்மச்சாரியாகவே வாழ்ந்தவர். ஒரு நண்பனாய் அவர் இடத்தை யாரால் பூர்த்தி செய்ய முடியும்? இப்பொழுது கூட அவருடைய மழிக்கப்பட்ட புன்னகை தவழும் அழகான முகத்தை பார்க்க முடிகிறது. அவருடைய மென்மையான அன்பு தவழும் குரல் என் காதுகளில் ஒலிப்பதை உணர்கிறேன். புரோகோபி ஓசிபிச், உமது ஆன்மா அமைதி அடையட்டும். ஒரு உன்னதமான நேர்மையான உழைப்பாளியாகிய நீ நிரந்தர ஓய்வடைந்து விட்டாய். சாப்போகின் தன் உரையை தொடர்ந்து கொண்டிருந்தான். ஆனால் கூடியிருந்தவர்கள் தங்களுக்குள் முணுமுணுக்க ஆரம்பித்தனர். அனைவரும் அவன் இரங்கல் உரையை ரசித்தனர். அவரது கண்களில் கண்ணீரை கூட பேச்சு வரவழைத்தது. எனினும் அவன் குறிப்பிட்ட சில விஷயங்கள் அவர்களுக்கு விசித்திரமாக தோன்றின. முதலாவதாக, அவன் ஏன் இறந்தவரை புரோகோபி ஓசிபிச் என்று விளித்தான்? அவருடைய பெயர் கிரில் இவானோவிச் தானே. இரண்டாவது, இறந்தவர் தன் மனைவியுடன் எலியும் பூனையும் போல இறுதி வரை சண்டையிட்டுக் கொண்டிருந்தது அனைவருக்கும் தெரியும். அப்படி இருக்க அவரை திருமணமாகாதவர் என்று சொல்வது அபத்தமானது. மூன்றாவது, அவர் அடர்த்தியான சிவப்பு தாடி வைத்திருந்தார். வாழ்நாளில் ஒருபோதும் அவர் மழித்ததே இல்லை. ஆனால் இந்த பேச்சாளர் அழகான மழித்த முகம் என்று ஏன் குறிப்பிட வேண்டும்? அவர்கள் குழப்பத்தோடு ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு தங்கள் தோள்களை குலுக்கிக் கொண்டனர். கல்லறையை பார்த்த வண்ணம் சாப்போகின் தன் உரையை உணர்ச்சி பூர்வமாக தொடர்ந்தான். புரோகோபி ஓசிபிச், உங்கள் முகம் வசீகரம் இல்லாமல் அழகற்றதாக இருந்திருக்கலாம். நீங்கள் கண்டிப்பான ஒழுக்கமும் கடுகடுப்பான குணமும் கொண்டவர். ஆனால் இந்த மாய தோற்றத்துக்குள் நேர்மையான மென்மையான இதயம் ஒன்று துடித்துக் கொண்டிருந்தது என்பது நாம் எல்லோருக்கும் தெரியும். இப்பொழுது அங்கு கூடியிருந்தவர்கள் சாப்போக்கின் பேச்சில் சில மாறுதல்கள் ஏற்படுவதை கவனித்தார்கள். அவன் பார்வை ஓர் இடத்தில் கூர்ந்து நோக்கியது. குழப்பத்துடன் தன் தோள்களை குலுக்கியபடி தன் உரையை நிறுத்திவிட்டு பாப்லாவ்ஸ்கியின் பக்கம் திரும்பி கண்ணில் பயத்துடன், இங்கே வா.
அவன் இன்னும் உயிரோடு தானே இருக்கிறான் என்றான். யாரை சொல்கிறாய்? புரோகோபி ஓசிபிச் தான். அதோ அந்த கல்லறைக்கு பக்கத்தில் தான் நின்று கொண்டிருக்கிறான். ஆனால் இறந்தவர் இவர் அல்ல. அவர் பெயர் கிரில் இவானோவிச். உன் மேலதிகாரி தானே இறந்து விட்டதாக தெரிவித்தாய்? ஆமா, கிரில் இவானோவிச் தான் என் மேலதிகாரி. நீ முட்டாள் போல தவறாக புரிந்து கொண்டாய். புரோகோபி ஓசிபிச் என் மேலதிகாரியாக இருந்துள்ளார். ஆனால் 2 வருடங்களுக்கு முன்பே இரண்டாவது பிரிவுக்கு அவர் தலைவராக மாற்றலாகி போய்விட்டார். எனக்கு எப்படி தெரியும்? சரி, நீ பேசிக்கொண்டே இரு. இப்பொழுது நிறுத்தினால் தர்ம சங்கடமாக போய்விடும். சாப்போக்கின் கல்லறையின் பக்கமாக திரும்பி விட்ட இடத்திலிருந்து தன் சாதுர்த்தியமான பேச்சை தோய்வின்றி தொடர்ந்தான். கல்லறையின் பக்கத்தில் நன்கு மழித்த முகத்துடன் வயதான புரோகோபி ஓசிபிச் நின்று கொண்டு கோபமாக சாப்போய்கினையே முறைத்துக் கொண்டிருந்தார். என்ன ஒரு திறமைசாலி, உயிரோடு இருக்கிறவன புதைத்து விட்டானே என்று ஆச்சரியமடைந்து அங்கு இருந்தவர்கள் கல்லறையிலிருந்து வீடு திரும்பினர். புரோகோபி ஓசிபிச் சாப்போக்கியனிடம் வந்து கோபமாக பொரிந்து தள்ளினான். தம்பி, நீ செய்தது சரியில்லை. உன் பேச்சு இறந்தவர்க்கு வேண்டுமானால் பெருமை சேர்ப்பதாக இருக்கலாம். ஆனால் என் பெயரை குறிப்பிட்டு பேசியதால் என்னை கேலி செய்வதாகவே இருந்தது. யாருக்கும் எந்த சலுகையும் செய்ய மாட்டேன், லஞ்சம் வாங்க மாட்டேன் என்றெல்லாம் உயிரோடு உள்ள ஒரு மனிதனை பற்றி சொல்வது கேலி பேச்சாகத்தான் எடுத்துக்கொள்ள முடியும். அதிலும் என் முகத்தை பற்றி அவ்வளவு விரிவாக யாரும் உன்னை கேட்கவில்லை. வசீகரமல்லாத அழகில்லாத, சரி அது எப்படியோ இருக்கட்டும், அதனோடு என் குண அதிசயத்தை அத்தனை பேர் எதிரில் யார் உன்னை வெளிச்சத்தை போட்டு காட்டச் சொன்னது? எனக்கு அது மிகவும் அவமானமாகிவிட்டது.